பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மாவா?
தாயே, இந்த நாடு படிப்படியாக பல அந்நிய படையெடுப்புகளை சந்தித்த நாடுதானே? ஆப்கனியர்களும் முகலாயர்களும் கூட இந்த மண்ணில் கொடூரமான படையெடுப்புகளை நடத்தி சில நூற்றாண்டுகள் ஆட்சியும் செய்திருக்கிறார்கள். தில்லி அரசர் பஹாதுர் ஷா ஜஃபர் தான் தைமூர் வம்சத்தின் கடைசி ஆட்சியாளராக இருந்தார் என்று சொன்னீர்கள். அப்படி இருக்க இந்த மண்ணின் மன்னர்கள் ஆங்கிலேயர்களை மட்டும் ஏன் அவ்வளவு தீவிரமாக எதிர்த்தார்கள்?
மகனே, பிரிட்டிஷாரை போல முகலாய படையெடுப்புகளும் என் ஆன்மாவின் குரல் வளையை நெரிக்கத்தான் செய்தன. இரண்டு வெவ்வேறு மதங்களை முன்னிறுத்தி கொண்டுதான் இந்த இருதரப்பின் படையெடுப்புகளும் நிகழ்ந்தன. ஆனாலும் இந்த இருதரப்பிலும் ஒரு சிறிய வேறுபாடும் இருந்தது. ஆப்கனியரும் முகலாயரும் இங்கே ஆக்கிரமிப்பு எண்ணத்துடன் படையெடுத்து வந்தார்கள். இங்கேயே தங்கள் அரசுகளையும் அமைத்து இங்கேயே நிலையாகத் தங்கி இந்த மக்களை தங்கள் வழிக்கு மாற்றி இந்த மண்ணை தங்கள் மண்ணாகவே நினைத்தார்கள். இந்த மண்ணின் செல்வம் இந்த மக்களுக்கே பயன்பட்டது. கஜினி முகமது போன்ற விதிவிலக்குகள் சில இருக்கலாம். ஆனால் தைமூர் வம்சத்தின் கடைசி மன்னன் பஹாதுர் ஷா ஜஃபர் தன் இறுதி காலத்தில் ஆங்கிலேயரால் நாடு கடத்தப்பட்டு பர்மாவின் ரங்கோனில் சிறையில் அடைக்கப்பட்டு உயிர் துறக்கும் நேரத்தில் தன் இயலாமையை வெளியிட்டான். அவன் ஒரு கவிதை பாடினான். என் அன்புக்குரிய நாட்டில் இந்த உடலை புதைப்பதற்கு ஆறடி நிலம் கூட கிடைக்காமல் ஜஃபர் எத்தனை அதிர்ஷ்டசாலி என்று மனம் கசிந்து நொந்து போனான். ஆனால் ஆங்கிலேயர்களோ இங்கே வர்த்தகர்களாகவே வந்தார்கள். பின்னர் ஆட்சியாளர்களாகவும் மாறினார்கள். தங்கள் தாய் நாட்டின் வளர்ச்சிக்காக இந்திய மண்ணையும் மக்களையும் மிக கொடூரமாகச் சுரண்டினார்கள். லண்டன் தலைமை பீடம் அது செழிக்கவும் வளரவும் இந்திய மண்ணின் செல்வத்தை கடத்தி கொண்டு போனார்கள்.
இங்கிலாந்து மக்களின் சுகபோக வாழ்க்கைக்காக இந்திய மண்ணின் மக்கள் பஞ்சை பராரிகளாய் நெஞ்சு சுருங்க ஒட்டிய வயிறுடன் வாழ்க்கையை தொலைத்தார்கள். அதனால்தான் ஆங்கிலேய அந்நிய ஆட்சி மிக பெரும் வெறுப்புணர்ச்சியை மக்களிடம் வளர்த்தது. ஒருபுறம் வரி வசூல் சுரண்டல் மக்களை வதைக்க, இன்னொரு புறம் வேலையில்லா திண்டாட்டம் பெரும் சுமையாய் மக்களை வாட்டி எடுத்தது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் பொருளாதார கொள்கைகளும் நடவடிக்கைகளும் மக்களிடையே என்றுமில்லாத அளவுக்கு வேலையின்மை பிரச்சனையை அதிகப்படுத்தியது. ஆங்கிலேயர்களின் நவீன தொழிற்கொள்கைகள் கிராம குடிசை தொழில்களை, கைத்தொழில்களை முற்றிலும் நலிவடையச் செய்துவிட்டது. அந்த தொழில்களில் முழு நேரமாக வேலை செய்து வந்த பல்லாயிரக்கணக்கான கைவினைஞர்கள், கலைஞர்கள், அவர்களை அண்டி வாழ்ந்து வந்த வணிகர்கள் என பலரையும் வேலையற்றவர்களாக்கியது. கம்பெனியின் விவசாய கொள்கை விவசாயிகளை முற்றிலும் வறியவர்கள் ஆக்கியது. நிலச்சுவாந்தார்களின் நிலங்களுக்கு பட்டாக்கள் பரிசீலிக்கப்பட்ட போது பட்டா உரிமையின்றி பலர் நிலத்தின் சொந்தக்காரர்களாயிருந்தது தெரிந்தது. அவர்களிடம் இருந்து நிலங்களை ஆங்கிலேயர்கள் பறித்து கொண்டதால் அவர்கள் நிலமற்ற ஏழைகளாயினர். குத்தகையற்ற நிலங்களை பரம்பரை பரம்பரையாக அனுபவித்து வந்த பலரின் நிலபுலன்கள் ஆங்கிலேயரால் பறிக்கப்பட்ட போது அவர்களும் வேலையற்றவர்களின் பெருங்கூட்டத்தில் தள்ளப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான நில உரிமையாளர்கள் இப்படி தரித்திரர்கள் ஆகி போனார்கள். மன்னர்களின் அரசுகளை ஆங்கிலேயர்கள் இணைத்து கொண்ட போது அவர்களின் படைகள் கலைக்கப்பட்டன. அவற்றில் வேலை செய்து வந்த எண்ணற்ற படை வீரர்கள் வேலை இழந்தார்கள். நிர்வாக பதவிகளில் இருந்தோரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டு பணியிழந்த பலரில் தாங்களும் ஒரு கூட்டத்தினர்தான் என்றாகிப் போனார்கள். எனவேதான் கிளர்ச்சி என்று முடிவான போது வேலையற்றவர்கள் பலரும் பெருமகிழ்ச்சியுடன் அதில் கலந்து கொண்டார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.